அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 2 சென்ட் உள்ள தோப்புன்னு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. ஓ, ஊரடி தோட்டங்க. ஊர் ஒட்டினா அப்படியே தோட்டம் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆகிக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸுங்க. கட் ரோட் ஃபேஸுங்க. கட் ரோட்லேருந்து நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. இப்போ தான் வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆச்சுங்க கன்று. ட்ரிப் மூலியமாக தான் தண்ணி வாங்கிக்கிறாங்க. நல்லா கேப் விட்டு போட்டிருக்காங்க. ஒரு 22 அடிக்கு மேலே கேப் விட்ருக்காங்க நல்லா. இது நம்ம வாங்கி இப்படியே தோப்பாகவே கன்டினியூ பண்ணிக்கலாங்க. இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஏக்கரெல்லாம் மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் கிடைக்காதுங்க, செஞ்சேரிமலை ஏரியாவில். இது இப்போ தான் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இன்னும் ஒரு 4 வருஷம் போனால் காப்புக்கு வந்துடுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. நம்மளுக்கு ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 2 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 65 லட்சம் சொல்கிறாருங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.